வணக்கம். தமிழ் பொது வேட்பாளர் இருபது இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேள்விகளும் பதில்களும். தமிழ் பொது வேட்பாளர் ஏன்? தமிழ் மக்களை ஒன்று திரட்டுவதற்கு, தமிழ் மக்களுக்கே தங்கள் பலம் எது என்பதை உணர்த்துவதற்கு, தமிழ் மக்கள் ஒரு கொள்கைக்காக வாக்களிக்கும் மக்கள் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபிப்பதற்கு, தமிழ் மக்கள் தோற்கடிக்க முடியாதவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு, தமிழ் மக்களுக்கு எதிரான மக்களுக்கு என்ன தேவை என்பதை தொடர்ச்சியாக சொல்வதற்கு, ஸ்ரீலங்கா அரசை அம்பலப்படுத்துவதற்கு. தமிழ் மக்களை ஏன் ஒன்று திரட்ட வேண்டும்? தமிழ் மக்கள் கட்சிகளாய், கொள்கைகளாய், சாதியாய், சமயமாய், வடக்காய், கிழக்காய், தியாகியாய், துரோகியாய், கட்சிக்குள்ளே அணிகளாய், ஆலய அறங்காட்டலைகளுக்குள் அணிகளாய், திருச்சபை திருச்சபைக்குள் பிளவுகளாய், பாடசாலை பழைய மாணவர் சங்கத்துக்குள் அணிகளாய் உடைந்து சிதறிப்போய் காணப்படுகின்றார்கள். எனவே அவர்களை சிதறடிக்கும் எல்லா வேறுபாடுகளுக்கும் அப்பால் அவர்களை ஒன்று திரட்ட வேண்டும். ஒருவர் மற்றவரை நம்பும் மக்களாய், ஒருவர் மற்றவருக்கு உதவும் மக்களாய் ஒன்றாக திரண்டு உலகத்துக்கு தங்கள் அக்கியத்தை காட்டும் மக்களாய் தமிழ் மக்களை ஒன்றாக்க வேண்டும். பொது வேட்பாளரின் தேர்தல் அறிக்கையில் என்ன தீர்வு முன்வைக்கப்படும்? சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான உச்சபட்ச தன்னாட்சி, இன அழிப்புக்கு எதிரான பரிகார நீதி. தமிழ் மக்கள் ஒரு பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க தவறினால் என்ன நடக்கும்? தமிழ் வாக்குகள் பலவாக சிதறும். தென்னிலங்கை மையமான வேட்பாளர்களுக்கு தமிழ் வாக்குகள் மூன்றுக்கும் மேற்பட்ட பிளவுகளாக சிதறும். ஒரு பகுதி வாக்களிக்காமல் விலகி நிற்கும். ஆக மொத்தம் தமிழ் வாக்குகள் நான்குக்கு மேற்பட்ட வேட்பாளர்களால் சிதறதுங்களாக சிதறடிக்கப்படும்.
என்னுமொரு வகையில் கூறுவதானால், ஒரு தேசமாக திரண்டு எமது அரசியல் அந்தஸ்து, அபிலாசைகள் என்பனவற்றை உரைத்துச் சொல்வதற்கு இன்னொரு சந்தர்ப்பத்தையும் அதற்கூடாக பெறக்கூடிய அரசியல் பேரம் பேசும் பலத்தையும் தற்காலிகமாக இழப்போம். தமிழ் பொது வேட்பாளர் பெருமளவு வாக்குகளை பெறவில்லை என்றால் தேசியவாத அரசியல் என்பது மக்களை ஆக பெரிய திரட்சியாக மாற்றுவது. பொது வேட்பாளர் அதைத்தான் செய்ய போகின்றார். எவ்வளவுக்கு எவ்வளவு தமிழ் மக்கள் ஐக்கியப்படுகின்றார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு தமிழ் வாக்குகள் திரளும். தமிழ் பொது வேட்பாளர் ஆகக்கூடிய வாக்குகளை பெறுவார். ஆகவே இக்கேள்விக்கு கேள்வியே எழாதவாறு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுதல் காலத்தின் தேவை. தமிழ் வேல் பொது வேட்பாளர் தேர்தலில் வெல்வாரா? இல்லை, யாரோ ஒரு தென்னிலங்கை வேட்பாளர் தான் வெல்வார். தோற்பதற்கு ஒருத்தரை தேர்தலில் நிறுத்த வேண்டுமா? அவர் ஜனாதிபதியாக வரமாட்டார் என்ற விடயத்தில் தான் தோற்பார். மற்ற எல்லா விடயங்களிலும் வெல்வார். தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதில் கட்சி கடந்து, பிரதேசத்தை கடந்து, சாதி கடந்து, சமயம் கடந்து, வாழ்நிலை அசத்துவங்களை கடந்து தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதை தவிர வெற்றி மக்களுக்கு வேண்டுமா? ஒரு தேசமாக திரட்டுவதை தவிர வேறு வெற்றி மக்களுக்கு வேண்டுமா? ஏன் தமிழ் பொது வேட்பாளர்? தென்னிலங்கையில் உள்ள வேட்பாளர்களை ஜாரா யாரையும் நம்ப முடியாதா? முடியாது. ஏனென்றால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு வாக்களித்ததால் தமிழ் மக்களுக்கு தீர்வு கிடைத்ததா? வாழ்வின் சகல விடயங்களிலும் ஊடுருவி இருக்கும் இன பாரபட்சம் நீங்கியுள்ளதா? நிலப்பறிப்பும் சிங்கள பௌத்தமயமாக்கலும் நிறுத்தப்பட்டதா? தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தும் பொழுது அது தென்னிலங்கையில் உள்ள இனவாதத்தை தூண்டிவிடாதா? நீங்கள் கேட்பதை பார்த்தால் இனவாதம் இப்போது பதுங்கிவிட்டது அல்லது நித்திரை கொள்ளுகின்றது என்று கருதுவது கருதுவதை போல தெரிகின்றது. அப்படியென்றால் மயிலத்த மடுவில் மாதவனை மேய்ச்சல் தரை ஆக்கிரமிப்பது யார்?
குருந்தூர் மலையில், வெருகனாரி மலையில் கோயில்களை ஆக்கிரமிப்பது யார்? நடைமுறையில் சிங்கள இனம் தவிர்ந்த ஏனைய தேசிய இனங்களையும் மக்கள் குழுமங்களையும் மட்டுமே பாதிக்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை புதுப்பிக்க முயல்வது யார்? நடப்பது இன அழிப்பு என்பதை ஏற்றுக்கொள்ள மறுப்பது யார்? பன்னாட்டு விசாரணையை ஏற்றுக்கொள்ள மறுப்பது யார்? தமிழ் மக்கள் பேரவை என்னுடைய அறிக்கை.